வணக்கம். அமெரிக்காவில் ஒரு பெரிய வணிக வளாகம். அந்த வணிக வளாகத்தில் நிறைய கடைகள் இருந்துச்சு. நிறைய விதமான வியாபாரம் நடந்துட்டு இருந்தது. வாடிக்கையாளர்களும் வந்து போயிட்டு இருந்தாங்க ஓரளவுக்கு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அங்கே கடை வச்சிருக்கிற ஒருத்தருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அவருடைய கால்கள் ரெண்டுமே எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அந்த ஆக்சிடெண்ட் ரொம்ப மோசமாக இருந்ததுனால ரெண்டு கால்களையும் அவருக்கு எடுத்துட்டாங்க. அவருடைய கடை மூடியே இருந்தது. அவர் கடைக்கு வரவே இல்லை. இந்த வணிக வளாகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவரை போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு வந்த பிறகு அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா கூடி ஒரு முடிவு எடுத்தாங்க. அது என்ன முடிவுன்னா, அந்த வளாகத்தை சுற்றி அவங்க கடைகள் இருக்கு இல்லையா, அந்த கடைகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய படிக்கட்டுகளெல்லாம் இடிச்சிட்டு ஒரு ரேம்ப் கட்டினாங்க. அதாவது சக்கர நாற்காலி ஏறி இறங்குற மாதிரியான ரேம்ப் கட்டினாங்க. ரேம்ப் கட்டின உடனே அதுக்கு பிறகு அவருக்கு வந்து உடல் நலமும் குணமாயிடுச்சு. அந்த அடிபட்டு இருந்தவருக்கு அவர் வந்து சக்கர நாற்காலியில் வந்தார். வந்து பார்க்கும்போது அவர் எல்லா கடை முன்னாடியுமே ஏறி இறங்குற மாதிரியான ஒரு வசதி இருந்ததை பார்த்து அவருக்கு மனசுக்கு சந்தோஷம் வந்துச்சு. சரி, நாம் இனிமேல் மறுபடியும் பழையபடி வியாபாரம் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து கடையை திறந்தார். இந்த நேரத்தில் ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு. என்ன அதிசயம் அப்படின்னு சொன்னால், அந்த வணிக வளாகத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த கூட்டத்தை விட இப்போ அதிகமாக வர ஆரம்பித்தாங்க. அதாவது பெரியவங்க வந்து சக்கர நாற்காலியில் இருக்கக்கூடியவங்க அவங்களும் வர ஆரம்பித்தாங்க, வயசானவங்க. அதே மாதிரி தாய்மார்கள், குழந்தைகளை வச்சுட்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் குழந்தைங்களை வண்டியில் உட்காத்தி வச்சு கூட்டிகிட்டு வர ஆரம்பித்தாங்க. மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்குரிய இடம் அவங்களுக்குரிய கடை எங்கே இருக்குதுன்னு தேடிட்டு போகாமல் இந்த வளாகத்துக்கே நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. இதனால் எல்லாருடைய வியாபாரமுமே வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சது. ஸோ ஒரு நன்மை செய்ய போயிட்டு எல்லாருக்குமே நன்மை கிடைச்சது அப்படிங்கிறத எல்லாரும் முழுமையாக உணர்ந்தாங்க. அங்கே நல்ல வணிகம் நடந்துட்டு இருந்தது. இப்போ இதுலேருந்து அவருக்கு என்ன நாம் செய்யறது, அவர் எப்படின்னா போகட்டும், அந்த கடை மூணா என்ன திறந்தா என்ன அப்படின்ற பற்றிலாம் யோசிக்காம ஒருத்தருக்காக நன்மை செய்ய போய் அவங்க எல்லாருக்குமே நன்மை நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம பார்க்குறோம். இது வந்து அமெரிக்காவில் நடந்த சம்பவம் என்று சொல்லப்படுகிறது. இனி நாமளும் வந்து ஒரு ஒரு நன்மை யாராவது ஒருத்தருக்கு செஞ்சால் பல நன்மை நமக்கு தேடி வரும் அப்படிங்கிறத நம்பணும். நம்புவோம், செய்வோம். நன்றி, வணக்கம்.